இன்றைய பஞ்சாங்கம் டிசம்பர் 9 2025, 9/12/2025 தமிழ் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம். தேய்பிறை பஞ்சமி திதி மதியம் 2:30 வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று திதித்வயம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. நான்காம் இடத்துல நான்காம் வீட்டு அதிபதி புதனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால இன்று உங்களுடைய வெற்றிக்காக அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அப்படி சப்போஸ் அது இல்லை அப்படின்னா உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களுக்காகவும் எதிரிகள் சார்ந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்களுக்காகவும் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். பழைய கம்பெனிக்கு இன்னைக்கு போயிட்டு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வார்த்தையை விட்டீங்கன்னா நாளைக்கு அவங்ககிட்டேருந்து உதவி எதிர்பார்க்கும் பொழுது தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதாவது தேவையில்லாமல் அவங்க உங்களை பேசுவாங்க. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் சலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியூர் பிரயாணங்களின் போது சற்று உணவு ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். ஆனால் அதே சமயம் உங்களுடைய தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கும். குறிப்பாக உங்கள் வேலை சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வீட்டிலையும் வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால குடும்ப தலைவிகளுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க அதிக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாங்கின கடனை இன்னைக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த டெட்லைனை மீட் அவுட் பண்றதுக்காக இன்னைக்கு நீங்க அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அதனால பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பொறுமையா செயல்படுங்க. இன்னைக்கு காரியத்துல வெற்றி அடையலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுடைய எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். குறிப்பாக மேல் அதிகாரிகள், உங்க கூட பேசுறவங்க, உங்களை பற்றி தப்பாக பேசுகிறவங்க, இவங்க கிட்டலாம் இன்னைக்கு நேருக்கு நேர் மோதுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா அஃபிஷியலாக நீங்கள் இன்னைக்கு மோதிட்டீங்கன்னா அது நாளைக்கு பிரச்சனையை கொடுத்து உங்களுடைய கௌரவத்தை, பதவி உயர்வை தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். உடன் பிறந்தோரிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களாக உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை தரும். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் நீங்கள் அதிகமாக பேசுகிறத குறைச்சிக்கோங்க. பேசாமல் இருக்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேலதிகாரிகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி சந்தோஷத்தை கொடுக்கும். எதிரிகளே அடங்கி போவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய கடன் வாங்கும் யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நீங்கள் ஒரு சந்தோஷமான விஷயத்தை பண்ணுறதுக்காக இந்த கடன் வாங்குவீங்க. அதனால் பெருசாக தப்பு கிடையாது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையை ஒரு கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு பெரிய கடன் வாங்கி அடைப்பீங்க. அது உங்களுக்கு தைரியத்தையும் மனோ திடத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்திலிருந்த தடைகள் விலகும். எதிரிகளுடன் இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணை சம்பந்தமாக இன்னைக்கு எது பேசினாலும் பிரச்சனை தான். அதனால் கவனமாக பேசுங்க. குடும்பத்தில் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுடைய குடும்ப வருமானம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை விலக்கி அவர்களிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். மிதுன ராசி. குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் புதனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணுறது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு நல்ல மாற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். இளம் வயது குழந்தைகள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு 15 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்க வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் புதிய சந்தோஷத்தை, குடும்ப சந்தோஷத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய எதிரிகளை ஈஸியாக கையாளுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கும். புதிய நட்புகள் மலரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் புதிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சக பணியாளர்களின் புரிதல் காரணமாக நீங்கள் புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். உங்களுடைய ஆஃபீஸ் சம்பந்தமான விஷயங்களில் இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்களோ அல்லது வேலை விஷயமா எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா இடம் பொருள் எறிந்து பேசுவது நல்லது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். தந்தைக்காக நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியாக உங்களுக்கும் சரி உங்கள் தந்தைக்கும் சரி இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது பற்றின நிறையா பேச்சு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் பேசுகிறத குறைச்சிக்கிறதுக்கு நல்லது, முயற்சி பண்ணுங்க, நல்லது. கடக ராசி. ராசிநாதன் ராசியிலே இருக்காரு. அது புதனின் நட்சத்திர சாரத்தில். இன்னைக்கு உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகள் உங்களுடைய வெற்றிக்கான செலவுகளாக இருக்கும். உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கோ உங்களை மெருகேற்றிக் கொள்வதற்கோ இது உதவிகரமாக இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காம இருந்ததுன்னா அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தீர்வு கிடைக்காம இருந்ததுன்னா இன்னைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு அதில் உங்களுக்கு வெற்றியும் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறதுனால அவங்களுடைய தேவைக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அவங்க வெளியூருக்கு போயிருக்காங்களா இல்லை வெளிநாட்டுக்கு போயிருக்காங்களா, அவங்கள திருப்பி அழைச்சிட்டு வரத்துக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இருந்த கருத்து மோதல்களை களைவதற்கும் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையின் இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்குள்ளே இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் முட்டுக்கட்டையாக இருந்த சில விஷயங்களில் நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு விஷயங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல லேசாகிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மனசு சம்பந்தமாக எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இன்னைக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது உங்களுடைய திருமண விஷயமாக இருக்கலாம், வியாபார விஷயமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு குடும்பத்தாரின் அனுகூல பலன்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சும்மா போறவனை வம்பு கிழக்க மாதிரி உங்களை இன்னைக்கு தேவையில்லாமல் வார்த்தை விரயத்தை ஏற்படுத்துவாங்க. வார்த்தையை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் நீ கத்துற, கதற, கோவப்படுற அப்படின்னு பேசுவாங்க. அதனால் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். அதனால் விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வியாபார விஷயமாக முதலீடு செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு முதலீடு செய்து அதனால் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கவனமாக செலவு பண்ணுங்க. செலவுகள் அதிகரித்தால் வருமானத்தை காட்டிலும் செலவுகளால் சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகிற மாதிரி வருமானம் குறைவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளால் மன நிம்மதியும் பெருமிதமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மரியாதை குறைவை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த வெளியூர் பிரயாணங்களில் பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்கு உங்களுடைய தந்தையின் அனுசரணை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கன்னி ராசி, லாபஸ்தானத்தில் சந்திரன், உங்களுடைய ராசிநாதன் புதனின் நட்சத்திர சாரத்தில் இன்னைக்கு உங்களுடைய வழக்கில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். இந்த வழக்கு சார்ந்த விஷயங்களால் மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூத்த சகோதரர்களுடன் அல்லது பங்காளிகளுடன் உங்களுக்கு வழக்கு இருந்தது, பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா என்றைக்குமே ஜெயிக்கிறவங்க விட்டு கொடுக்கறது பெருமிதம், தோக்கிறவங்க விட்டு கொடுத்தா அது உங்களுக்கு தான் அவமானமாயிடும். அதனால் இன்னைக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமாக அல்லது உங்களுடைய தாயாரின் கௌரவம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். தாய் வழி உறவுகளால் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் கூட ஒர்க் பண்ணுறவங்க இல்லை கூட உங்க கூட ரொம்ப க்ளோஸாக நெருக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அவர்களால் உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதர சகோதரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக வேலை சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த வேலைக்கு அவங்க உங்களுடைய மூத்த சகோதரரோ சகோதரியோ உதவிகரமாக இருந்து செயல்படுவார்கள். சிலருக்கு வேலை மாற்றம் மட்டுமல்லாமல் இடமாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கடுமையான கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, உடம்புக்கு எந்த வியாதியும் கிடையாது. ஆனால் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும், அசதியாக இருக்கும். அதே சமயம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உபாதைகளால் சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் மேல் படிப்பு படிக்கணும், அது சம்பந்தமாக முயற்சி எடுத்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். துலாம் ராசி, வேலை நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புள்ள சுமாரான நாள். இன்னைக்கு அலைச்சல் இருக்குங்க. உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்ப சுகத்தை கெடுத்துக்கிட்டு வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. குறிப்பாக அதுக்கு காரணம் என்னென்னா சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை வழியிலும் இன்று அனாவசிய அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தந்தையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மனசில் ஒரு விதமான கோபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் இன்னைக்கு கோபத்தில் வார்த்தையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அதே சமயம் இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்பட்டதுன்னா அவங்களுக்கு ஆதாயம் அது. அதனால் இன்னைக்கு ரொம்ப பெருசாக சண்டை போட்டுக்காதீங்க. குறிப்பாக உங்களுடைய வியாபார விஷயமா உங்களுடைய ஆலோசனை நீங்கள் அவர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா அவர்கிட்ட பகைமை உணர்வை பாராட்டாமல் இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். புதிய வேலை வாய்ப்பில் சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் செய்கிற வேலையில் நீங்கள் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அது உங்களுடைய சக பணியாளர்களின் செயல்பாடுகளுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். குடும்பத்தில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆனால் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயம் வாழ்க்கை துணையின் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இன்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான புதனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணுறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அந்த மதிப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் பிரயத்தனப்பட வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. உங்களுடைய தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். தந்தை மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பார்ட்னர்ஸ், சக பணியாளர்கள் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியைத்தும் அவர்களால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் விஷயத்தில் குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் வேலை சம்பந்தமாக அல்லது திருமணம் சம்பந்தமாக எதிர்நோக்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலோ அல்லது வியாபாரம் சம்பந்தமான கடன் சார்ந்த விஷயங்களிலோ நீங்கள் எடுக்கும் சமயோஜித முடிவுகள் உங்கள் குடும்பத்துக்கு நல்லதை ஏற்படுத்தும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல உங்களுடைய கண் பார்வையினால நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண உறவில் இருப்பவர்கள் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை களைந்து அந்யோன்யம் பாராட்டுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்துல நீங்க எதிர்பாராத நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் குறையும். தனுசு ராசி, நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் இன்றைக்கி பார்ட்னர்ஸ்குள்ளர மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். நீங்கள் பேசுகிற முன்னுக்கு பின் முரணான வார்த்தைகளால் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக பேசுங்க. பிடிவாதத்தில் வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். நீங்களே ஒரு பொய்யை சொல்லிட்டு அந்த பொய்யை காப்பாற்றணுங்கிறதுக்காக அலைஞ்சு திரிஞ்சு ஓடுவீங்களே தவிர அந்த பொய்யை கடைசியில் காப்பாற்ற முடியாது. அதனால் இன்னைக்கு உங்கள் பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனத்துடன் செயல்படுங்கள். வீண் பேச்சுக்களை தவிருங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க விஷயத்துலையும் சரி, நீங்கள் எதையாவது சொல்ல போக அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவில் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்கங்கிறத மறந்துடாதீங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வார்த்தையை விட்டுட்டு அதனால் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சம்பந்தமாக நீங்கள் வார்த்தையை விட்டுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பண இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு வெளியூர் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தைக்காக இன்னைக்கு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. தந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இருக்காது. ஆனால் அதே சமயம் ஏற்கனவே இருந்த பாதிப்பினுடைய தொடர்ச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக ஓரளவுக்கு உங்க பேர்ல இருக்கக்கூடிய வன்மத்தை குறைத்துக் கொள்வதற்கு இது உதவிகரமாக இருக்கும். பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி, சப்தமஸ்தானத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல பெருசா பாதிப்பு இருக்காது. ஆனா ரிலேஷன்ஷிப்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, இல்லை வேறு மாதிரி வேறு எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடன் உங்களுக்கு அனாவசியமான அதிருப்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஆனால் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே தான் அந்த மரியாதை நீடிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தியாகாது. அதே சமயம் அவர்கள் செய்த தவறுகளை வைத்து முன்வைத்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்தவங்க பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் பேசிட்டீங்கன்னா அடுத்தவங்க பேச மாட்டாங்கங்கிற தப்பான கணக்கை செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கும் சேர்த்து திட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் அமைதி நிலவுவதில் தாமதம் ஏற்படும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லி முடித்து சங்கடப்பட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா சந்தோஷமும் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் உங்களுடைய முன் யோசனையை சொல்லிவிடாதீர்கள். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் அதனால் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கூட ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக உங்களுக்கு அந்த வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றுவார்கள். வாழ்க்கை துணையின் உறுதியான செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிறைவை தரும். ஆனால் அதையே நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்பராசி, புதனின் நட்சத்திர சாரத்தில் 6ஆம் இடத்துல சந்திரன் டிராவல் பண்ணுறதுனால உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் செலவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உங்களுடைய கற்பனையினால் சில தவறுகளை செய்து நீங்களாக சில விஷயத்தை கற்பனை பண்ணிப்பீங்க. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்ட்டு அதை வச்சு வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. உங்கள் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனம் காட்டுவது நல்லது. தாயாருடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை தவிர்ப்பது நல்லது. மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட எடுத்தங்க எழுத்தன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் சங்கடப்படுவீங்க. அதனால் பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது நல்லது. வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற தடுமாற்றமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது குடும்பத்தாருடைய குடும்ப எதிரிகளால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. அதே சமயம் உங்களுடைய கடன் விஷயமோ எதிரிகள் விஷயத்திலோ நீங்கள் அவசரத்தனமாக ஏதாவது பண்ண போக அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை கொடுத்தாலும் குழந்தைகளால் நிம்மதியை கொடுத்தாலும் குழந்தைகளுக்கு நீங்கள் வேண்டாத விஷயத்தை செய்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய தகுதிக்கு மீறி செயல்படுவதன் மூலமாக கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகள், உடன்பிறப்புகள் இவங்க விஷயத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுக்கு பெரிய நாட்டம் இருக்காது. வியாபாரத்தை தவிர மற்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் பிஸ்னஸை கவனிங்க. பிஸ்னஸை கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட உங்கள் பார்ட்னர்ஸ் அல்லது உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. தைரியமான முடிவுகளால் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனம் கொள்வது நல்லது. அதுவும் குறிப்பாக இடுப்பு பகுதி, கால் பகுதி, இதில் எங்கே, அதுவும் முழங்காலுக்கு கீழே ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய பிடிவாத குணம் அல்லது முரட்டு தைரியத்தினால எந்த ஒரு விஷயத்திலும் இறங்காதீங்க. அப்படி முரட்டுத்தனமாக இறங்கினீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குழந்தைகள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. இதனால் குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்திலும் குழந்தைகளின் விஷயத்திலும் நீங்கள் பட்டும் படாமல் இருக்கிறது நல்லது. இளைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள், அதாவது உங்களுடைய பையனோ பொண்ணோ வேலை செய்கிற இடத்துல இருந்தாங்கன்னா அந்த வேலை செய்கிற விஷயத்தில் அவர்கள் செய்யும் தவறுகளால் உங்களுக்கு மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபாரத்தில் படிப்பு சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கடுமையான உழைப்பின் மூலமாக மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.